Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வங்கதேசத்துல அந்நாட்டின் பிரதமர் sheika hasina தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாடு தப்பி விட்டார் அப்படிங்கிற செய்திகள் வந்துட்டு அந்த நாட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அளவுல கலவரங்கள் மூண்டு கொண்டிருக்கிறது. அவருடைய தந்தையார் mujibur ramhan அவருடைய சிலை உடைக்கப்பட்டிருக்கு. எதனால இந்த சம்பவங்கள்? இந்தியா அது சார்ந்து ஒரு மீட்டிங் போட்டுருக்காங்க, அனைத்து கட்சிகள் கூட்டம் ஒன்று. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைகள் என்ன? இது சார்ந்து நம்ம பேச போறோம். பாதுகாப்புத்துறை பேராசிரியர் திரு நிரஞ்சன் நம்மோடு இருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், bangladesh ல என்ன போச்சு, ஏன் இந்த கலவரம்?
நாடுல இருந்து வந்துட்டாங்களா இல்ல நாடு கடத்தப்பட்டாரா? கொஞ்சம் யோசிச்சு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் சார் இது. ஏன்னா ராணுவம் அவங்களுக்கு கொடுத்த டைம், நீங்க ரிசைன் பண்ணிட்டு 45 நிமிடங்கள் உங்களுக்கு டைம் இருக்கு, ரிசைன் பண்ணிட்டு உயிரோடு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா bangladesh விட்டு போயிடுங்க அப்படின்னா அது நாடு கடத்தப்பட்டாருன்னு தான் நம்ம கருதணுமே தவிர்த்து அவர் வந்துட்டாருன்னு கருத முடியாது நம்ம. And duress she has come to India. ரெண்டாவது, அங்க முக்கியமா ஏற்பட்ட பிரச்சனை, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் 15 ஆண்டுகளா sheika hasina கவர்மெண்ட் வந்து கண்டினியூஸா எலெக்ட் ஆயிட்டு இருந்தது. இது பல உலக நாடுகள் கண்களை உறுத்தி கொண்டிருந்தது. குறிப்பிட்டு சொல்லணும்னா பாகிஸ்தான் கண்களை உறுத்திக்கிட்டு இருந்தது, சைனா கண்களை உறுத்திக்கிட்டு இருந்தது. ஏன்னா சைனாவும் பாகிஸ்தானும் நம்மளுக்கு நியரஸ்ட் நைபர்ஸா இருக்கிறதுனால, அதுவும் நம்மளுக்கு எதிரி நாடுகளா இருக்கிறதுனால நான் அவங்கள முதல்ல சொல்ல வேண்டியதா இருக்கு. மூணாவது அமெரிக்கா. அமெரிக்கா வந்து அவன் எந்த நாட்டுல அவனுக்கு ஜனநாயகம் அப்படின்னு ஒரு வார்த்தை அவனுக்கு தோணுதோ அந்த நாட்டுல மட்டும்தான் அந்த ஜனநாயகத்துல அவன் வந்து கேள்விக்குறியாக்குவான் தவிர்த்து அவன் நாட்டிலேயே ஜனநாயகம் இருக்கா இல்லையா, இல்ல மத்த சர்வாதிகாரி நாடுகள்ல ஜனநாயகம் இருந்தாலும் இல்லாட்டி அவங்க கூட இவன் வந்து உறவு வச்சுப்பானா இல்லையான்னு சொல்றதுல அவனுக்கு எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இருக்காது. America determines what is democracy. Definition of democracy varies from country to country. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஜனநாயகத்தோட அர்த்தத்தை மாத்திக்கிட்டே இருப்பாங்க அமெரிக்கா. நிதர்சனமான இன்னைக்கு உதாரணத்தை வந்து நம்ம bangladesh ஐ காட்டலாம். பட் இன்னைக்கு நடந்த சூழ்நிலைக்கு ஒரு விதத்துல மற்ற நாடுகள் காரணமா இருந்தாலும் sheika hasina அரசு எடுத்த சில முறையற்ற செயல்களும் முறையற்ற ஒரு ஆட்சியும் தான் நான் காரணமா பாக்குறேன். இந்த ரிசர்வேஷன் பாலிசின்னு ஒண்ணு 56% எடுத்துட்டு வந்ததுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான காரணமா கருதப்படுது.
ரிசர்வேஷன் பாலிசி அப்படிங்கிறது இன்னைக்கு இமீடியட் காசுக்கான காரணமா இருக்கலாம். பட் இவ்வளவு பெரிய கலவரமா மூடுறதுக்கு இதுதான் முக்கிய காரணம், பிரதான காரணம் அப்படின்னு சொல்ல முடியுமா?
சார், எல்லா பிரச்சனைகளுக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஸ்பார்க் தேவைப்படுது. அந்த ஸ்பார்க்கா இந்த ரிசர்வேஷன் பிரச்சனை காரணமா இருந்தது. ரெண்டாவது, கையாண்ட முறை, sheika hasina அரசு அந்த ரிசர்வேஷனுக்கு அகேன்ஸ்டா மக்கள் எஸ்பெஷலி யூத்தும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இறங்கும் போது அவங்கள கையாண்ட முறை வந்து கரெக்டா இல்லை.
அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு துறை, அந்த நாட்டுக்கு ஒரு காவல் இருக்கும், இவங்களால கூட அந்த போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த முடியலையா? டாக்கா பல்கலைக்கழக மாணவர்கள் முதல்ல இந்த பிரச்சனையை கொண்டு வராங்க. ஒட்டுமொத்த bangladesh உக்கு இது எப்படி உருவாகுது? அதை காவல்துறையினாலேயே அங்குள்ள பாதுகாப்பு துறையினால ஏன் கட்டுப்படுத்த முடியல?
சார் ரெண்டு காரணம் சார். எப்ப வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அரசுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுதோ அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏற்படுற பிரச்சனையை அரசு வந்து அணுகிறதுக்கு வெவ்வேறு முறைகள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான முறை வந்து கூப்பிட்டு பேசுறது. முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை தான் ஏதுவான ஒரு முறையா நான் பாக்குறேன். ஆனா அதை தவிர்த்து அவாமி லீக் sheika hasinaவோட கட்சியை சேர்ந்தவர்களையே அவங்களோட யூத் விங்கையும் ஸ்டூடெண்ட் விங்கையும் வந்து ரோடு காமிச்சு ரோட்ல அவங்கள வந்து யூஸ் பண்ணி ஆப்போசிஷன்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை தாக்கிறதுக்கு வழிவகுத்தாங்க. போலீஸ் வந்து ஒன் சைடடா, அதாவது அரசாங்க தரப்புல மாத்திரம் அவங்க ஸ்டூடெண்ட்ஸை அவாமி லீக் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கட்டவிழ்த்து விடும்போது அவர்களை தடுக்காம bangladesh போலீஸே ஒரு காரணமாச்சு. இதனால போலீஸ் மேல இருந்த ஒரு மரியாதையும் ஒரு நம்பிக்கையும் அதன் மேல இருந்த ஒரு பாரபட்சற்ற தன்மையும் சீர்குலைஞ்சிருச்சு மக்கள் நடுவுல. எந்த அப்போசிஷன் பார்ட்டியும் இந்த சான்ஸுக்கு வெயிட் பண்ணுவாங்க. பங்களாதேஷி நேஷனல் பார்ட்டி BNP கலிதாசியாவோட பார்ட்டியும் ஜமாத்தே இஸ்லாமி பார்ட்டியும். Jamaat Islami party is nothing but an extension of East பாகிஸ்தான்ல பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ண ஒரு அமைப்பு தான் பிற்காலத்துல ஜமாத்தே இஸ்லாமின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டியா உருவெடுத்துச்சு.
இந்த பிரச்சனையில mujibur ramhan அவருடைய சில அவர் அந்த நாட்டுக்கான ஒரு இண்டிபெண்டன்ஸ்ல ஒரு லீடரா இருக்காரு, வங்கதேச தந்தையா இருக்காரு. அவருடைய சிலையெல்லாம் உடைக்கிற அளவுக்கான கோபம் ஏன்?
உடைச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா மூக்கு கீழே மீசை இருக்காது, கீழே தாடி மாத்திரம்தான் இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் யாரு? ஜமாத்தே இஸ்லாமியோட தொண்டர்கள். ஜமாத்தே இஸ்லாமி வந்து முஜிபுர் ரஹ்மான முதல்ல இருந்தே வெறுத்துக்கிட்டு இருந்தாங்க. முஜிபுர் ரஹ்மான வந்து கொல்றதுக்கும் முக்கியமான காரணம் ஆர்மி தான் முஜிபுர் ரஹ்மான கொன்னாங்க, ராணுவ வீரர்கள் தான் கொண்டிருந்தாலும் 1975 ஆகஸ்ட் 15ஆம் தேதி. ஆனா அந்த திட்டத்துக்கு வந்து பின்னின்று செயல்படுத்தியவர்கள் மூளையா இருந்தவங்க ஜமாத்தே இஸ்லாமி பார்ட்டி. அதே ஜமாத்தே இஸ்லாமி தொண்டர்கள் தான் இப்போ நேற்று நடந்த டாக்கா ப்ரொஃபஷன்லயும் அதிகபட்சத்துல பங்கேற்றவர்கள்.
இப்போ sheika hasinaக்கு அடுத்தது என்ன சார் பண்ண முடியும் அவங்க?
3 ஆப்ஷன் சார் எனக்கு தெரிஞ்சு. ஒன்னு, அபைட் பை டைம். ஏன்னா எந்த ராணுவ ஆட்சியுமே இப்போ வக்கரூர் ஜமான், ஜெனரல் வக்கரூர் ஜமான் தான் கமாண்ட் எடுத்திருக்காரு bangladesh நாட்டை. அவர் ஒரு இன்ட்ரீம் கவர்மெண்ட் செட்டப் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. இன்ட்ரீம் கவர்மெண்ட்ல அவாமி லீக்கு எந்த அளவுலையும் பங்கு கொடுக்க மாட்டார்கள். அந்த ஆட்சி பெரும்பாலும் ஜாத்திய பார்ட்டின்னு சொல்லக்கூடிய இர்ஷாதோட பார்ட்டியும் கலிதாசியாவோட bangladesh நேஷனல் பார்ட்டியும் ஜமாத்தே இஸ்லாமி பார்ட்டியும் சேர்ந்தவர்களும் சில டெக்னோகிராட்ஸ், ஜட்ஜஸ், அகாடமிஷியன்ஸ் பிளஸ் ராணுவ ஆபீசர்களும் தான் இந்த ஆட்சியில பங்கெடுப்பாங்க. ஸோ இந்த ஆட்சி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆர்மி ஜுண்டா அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்மி ரன் கவர்மெண்டா தான் இருக்க போகுது. இந்த சூழ்நிலை sheika hasina அந்த நாட்டுக்கு திரும்புறதுக்கு ஏதுவான சூழ்நிலை இப்போதைக்கு எனக்கு தெரியல. bangladesh ஓட பொருளாதாரம் மிகவே மோசமான நிலையில இருக்கு. நம்ம நினைச்ச அளவுக்கு bangladesh ஓட பொருளாதாரம் வளர்ந்துட்டு இருக்கிற நாடா இருந்தாலும் sheika hasina பீரியட்ல மிகப்பெரிய வளர்ச்சியை அவங்க கண்டிருந்தாலும் அவங்க வந்து இன்னும் இன்ஃபேக்ட் சொல்ல போனா வேர்ல்ட் பேங்க்ல இருந்து $2.5 பில்லியன் லோன் வந்து இந்த வருஷம் அவங்களுக்கு வந்தாகணும். $900 மில்லியன் பைப் லைன்ல இருக்கு. $2.5 பில்லியன் ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க வேர்ல்ட் பேங்க் இந்த வருஷத்துக்காக. பட் இதெல்லாம் வந்து நின்னு போச்சுன்னாலோ இல்ல ஸ்டாண்ட்ஸ்டில்ல வந்ததுனாலோ இப்போ ஃபார்ம் பண்ணிருக்க மிலிட்டரி ஆட்சி மேல அதிருப்தி ஏற்படும்.
இத ஒரு இடைக்கால அரசுன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க.
ராணுவ ஆட்சியாளர் இது வந்து நிரந்தரமான அரசுன்னு சொல்லியிருக்காரு. அது பர்வேஸ் முஷரப் ஆகட்டும், இல்ல அயூப் கான் ஆகட்டும், இல்ல ஜியாவுர் ரஹ்மான் ஆகட்டும், இல்ல ஜியா உல்லக் ஆகட்டும், எல்லாருமே வந்து இது இடைக்கால ஆட்சி, நாங்க திரும்பியும் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவோம்னு சொல்லிட்டு தான் ஆட்சிக்கு வருவாங்க.
இப்ப இந்தியா sheika hasina நாடு தப்பி சென்று விட்டால், நீங்க சொன்ன மாதிரி கடத்தப்பட்டார் என்ன சொன்னாலும் சரி, இந்தியா ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட்டுருக்கு. அதுல எல்லாரும் பிரதமர், எதிர்கட்சி தலைவர் எல்லாம் கலந்து கொண்டாங்க. இந்தியாவுடைய முக்கியத்துவம், இந்தியாவுடைய பார்ட் இதுல என்ன?
சார், இந்தியா வந்து bangladesh ல மிகப்பெரிய அளவுல 2014க்கு அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளோட டிரான்சிட் காரிடார்ல இருந்து, ரோட் காரிடார்ல இருந்து மற்ற விஷயங்களுக்கு நார்த் ஈஸ்டை ரீச் பண்றதுக்கு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் bangladesh ல நடந்திருக்கு. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸோட ஃபியூச்சர் என்னன்னு சொல்லிட்டு போக போக தான் நம்மளுக்கு தெரியும். அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எந்த மாதிரி டெசிஷன் எடுப்பாங்க, ஒருவேளை அதை அலோவ் பண்ணுவாங்களா, அலோவ் பண்ண மாட்டாங்களா, இல்ல மற்ற நாடுகளோட செயல்பாடு, குறிப்பிட்டு பாகிஸ்தானோட செயல்பாடு என்னவா இருக்கும். சைனா வந்து ரொம்ப நாளா bangladesh ல வந்து அவனுக்கு தடம் பதிக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப சைனா எந்த மாதிரி ரியாக்ட் ஆகும், இது எல்லாத்தையும் நம்ம ஊர்ந்து கவனிக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கலாம். But it is not a good situation for India to be in என்னை பொறுத்த வரைக்கும். மூணாவது, செக்யூரிட்டி ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் there is lot of pressure. ஏன்னா bangladesh ல வந்து 1.5 கோடி ஹிந்து மக்கள் இருக்கிறார்கள் மைனாரிட்டிஸா. அவங்களோட ஜீவாதாரம் என்ன, அவங்களோட வாழ்க்கை என்னவா போகுது, அவங்க சப்போஸ் அவங்க துரத்தி அடிக்கப்பட்டாலோ இல்ல அகதிகளாக்கப்பட்டாலோ எதை நோக்கி வருவாங்க? இந்தியாவை நோக்கி வராம வேற எந்த நாட்டுக்கு போக முடியும் அவங்களால? சோ அவங்கள எப்படி நம்ம வந்து ஆக்செப்ட் பண்ணிக்க போறோம்? இதனால நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு மாகாணங்கள்ல எந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படும், இது எல்லாத்தையும் நம்ம போக போக தான் நம்ம கணிக்க முடியும், பார்க்க முடியும்.
நன்றி நிரஞ்சன் சார், நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி.
நன்றி சார்.